இது நான் தான் மணி அஞ்சாச்சு பயணம்னா காண நான் போய் பாதிச்சு வரலாம்னு எந்திரிட்டு யாரு சரோசா ma

ஏன்னா உங்க உமா வேலைக்கு போயிட்டு வந்துட்டா இல்ல என்னடாவது மறைக்கிறப்பா நேசமா ஒண்ணுமில்ல என்னடாவது சீரட்டா அழகப்பா பத்து காசு சீகரட்டு எங்க நான் கேட்ட போறேன்னு மறைக்கிறியா ஐயோ அப்படி இல்லப்பா காசு இன்னைக்கு வரும்டா நாளைக்கு போகும் நல்லா மனசு வேணும்டா இன்னைக்கு இதை மறைக்கிறவன்

ஒரு பெரிய மனுஷன் புது வீடு கட்டினானா அந்த வீட்டுல இருக்கிறவங்கள கூப்பிட்டு நீங்க எல்லாம் மணிக்கு புது வீட்டு பக்கம் நான் மட்டும் ராத்திரிக்கு ராத்திரிக்குறேன் அனுப்பிச்சு வச்சிருக்கேன் அந்த அந்த பெரிய மனுஷனை பத்தி கட்ட முசன்னு பேசி இருக்கிறாங்க அப்புறம் அந்த பெரிய மனுஷன் சொல்லி இருக்கிறாரு நான் போய் படுத்திருப்பேன் கதவு தட்ட சத்தம் கேட்க யாருன்னு கேப்பேன் நான் தாங்க லட்சுமி வந்திருக்கிறேன்னு வேலைக்காரி சொல்லுவா ஒரு நல்ல சகனமா இருக்கட்டுமேங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு அப்புறம் அந்த ஜனங்களை ஒத்துக்கிட்டு அந்த பெரிய மனுஷன் போய் படுத்துக்கிட்டாரு அதே மாதிரி கதவு தட்ட சத்தம் கேட்க அவர் யாருன்னு கேட்க நான் தாங்க லட்சுமியுடைய அக்கா வந்திருக்கிறேன்னு பதில் வந்துச்சு அவ்வளவுதான் பெரிய மனசு பொசுக்குன்னு மாரடிச்சு சேர்த்து போயிட்டாரு அந்த லட்சுமி வேலைக்காரிக்கு அன்னைக்கு உடம்புக்கு தேவரியும் இல்லையா அதனால அவங்க அக்கா அனுப்பிச்சிருக்கிறான் லட்சுமியுடைய அக்கா ஆறு பூதாவி இல்ல பூதாவி लक्ष्मू रखा लक्ष्मु डका लक्ष्मु डका लक्ष्मण का, नच्मुरा का।, नच्मुरा का, नच्मुरा का. नच्मुरा का.

அந்தி சாயும் வேலை என்னத்தான் வருவார் அக்கம் பக்கம் பார்த்து என் பக்கம் வருவார் அந்தி எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவர் தன்னோட லவ்வர் எப்படா வருவார்னு சதா எங்கிட்டே காத்துக்கிட்டு இருக்கும்

ஆறாவது கிறுக்கு பாய் இருக்கிறேன் ஆத்திரத்தை அடக்கலாம் அடக்கலாமடா இதெல்லாம் வந்து அடக்க வாடே வாட உள்ள வாட உள்ள வாட

பூனை நாய்க்கா பாத்தீங்கன்னா சரி நீ டைலர்ல போய் எங்க அக்கா

ாலாம் கொஞ்சம் சைக்கிள கூட பாத்துறா தர்மடி வாங்கிட்டால